இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகுதென்னே இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறையால் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில இலங்கையில் நடைபெற்ற ஒரு கடத்தல் சம்பவம் வெளியில வந்திருக்குது. அதே போல இலங்கையினுடைய சர்ச்சைக்குரிய வர்த்தகர் என்று சொல்லப்படுகிற திலினி பிரியமாலி இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் யார், ஏன் கைது செய்யப்பட்டவர், இவருக்கு பின்னணியில எப்படியான குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் இருக்குது என்று சொல்லி நாங்கள் சினிமாக்கள்ல பார்க்கிறது போல பல விடயங்கள் இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. அதே போல நேற்றைய தினம் மாலை 3 மணிக்கு பிள்ளையான் இனிய பாரதியினுடைய சகா தொப்பி மனாப் என்று அழைக்கப்படுகிற சீனா விக்னேஸ்வரன் கைது செய்யப்பட்டவர். ஆனா நேற்று இது மட்டும்தான் இடம்பெற்றதான்னு கேட்டா கிடையாது. மிக ரகசியமாக பல கைதிகள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள், பல இடங்கள் அடையாளம் காட்டப்பட்டிருக்குது, மிக முக்கியமான முகாம்கள் எல்லாமே சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்குது. ஒரே நாள்ல பல அதிரடி சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குதாக என்னெல்லாம் நடந்திருக்குது, யாரெல்லாம் இதன் பின்னணியில சிக்க போகிறார்கள் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். இன்றைக்கு வெளியான மிக மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த இனிய பாரதியினுடைய சகா தொப்பி மன்னாப் கைது செய்யப்பட்ட சம்பவம். என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் உதயகுமார் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டுக்கு பின்னணியிலையும், அதே போல 2005ஆம் ஆண்டுல இருந்து 2008ஆம் ஆண்டு மட்டும் இந்த மட்டக்களப்பு நகர மையமாக வச்சு கொண்டு இயங்கின பல ஆயுத குழுக்கள் செய்த குற்றச்சாட்டுகள், அதாவது ஆட்கடத்தல்கள், படுகொலைகள், காணாமல் போதல்கள் என்று சொல்லி இதுல பல சம்பவங்களுக்கு பின்னணியில இந்த இனிய பாரதி கடந்த 6ஆம் திகதி குற்றப்புலனாய்வுத்துறையால கைது செய்யப்படுறார். யார் இந்த இனிய பாரதி என்று சொன்னா, கருணாவை தலைமையாக ஏற்றி இயங்கி வந்த ஆயுத குழுக்களுக்கு திருக்கோயில் பிரதேசத்தில் ஒரு ஆயுதமேந்திர முகாம் அமைஞ்சிருந்தது. அந்த முகாமினுடைய தலைமை நிர்வாகி தான் இந்த இனிய பாரதி. அது மட்டும் இல்லாம 2007ல இருந்து 2008ஆம் ஆண்டு கால பகுதிக்குள்ள இந்த கருணாவை பிரதிநிதித்துவப்படுத்தி அப்போதைக்கு அம்பாறை மாவட்டத்துக்கு ஜனாதிபதியினுடைய ஒருங்கிணைப்பு தலைவராகவும் இந்த இனிய பாரதி கடமையாற்றியிருக்கிறார். இப்படி இவர் கைது செய்யப்பட்ட பிறகு இவர்கிட்ட முன்னெடுத்த விசாரணைகள் அடிப்படையில் இந்த இனிய பாரதியினுடைய சாரதி என்று சொல்லப்படுகிற செந்தூரன் அதே மாதம் 9ஆம் தேதி கைது செய்யப்படுறார். அதாவது இந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டு 3 நாட்களுக்கு பிறகு இந்த செந்தூரனும் கைது செய்யப்படுறவர். இதற்கு பிறகு ஏற்கனவே கைது செய்யப்பட்ட பிள்ளையான், இனிய பாரதி, இவர்களுடைய சகா செந்தூரன் என்று சொல்லி இவர்கள் அனைவரிட்டையும் முன்னெடுத்த விசாரணைகள் அடிப்படையாக கொண்டு நேற்றைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, மட்டக்களப்பு நகர்ல மிகப்பெரிய ஒரு தேடுதல் நடவடிக்கை இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாம இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குது என்று சொன்னா, நேற்றைய தினம் 2 மணி அளவுல கொழும்புல இருந்து மட்டக்களப்புக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் குழு தம்புலுவில் மகா வித்தியாலயத்துக்கு அருகில 2004ஆம் ஆண்டிலிருந்து இயங்கி வந்த இந்த இனிய பாரதியினுடைய அலுவலகத்தை ஒரு முற்று முழுதான சோதனைக்குட்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாம பிரதான வீதியில இயங்கி வந்த TMVP முகாம், தம்பட்டை பகுதியில் இருந்த முகாம், அதே போல திருக்கோவில் பிரதேச மயானம் என்று சொல்லி சகல இடங்களுமே பூரணமான சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்குது. இது எல்லாத்தையும் விட தாளவட்டுவான் சந்திக்கருகில இருந்த ஒரு வீட்டுக்கு 2 ஜீப் வண்டிகள்ல சிறையில இருந்து கைதிகள் அழைத்து வரப்பட்டதாகவும் வெள்ளை நிற உடுப்புல வந்திருக்கக்கூடிய அந்த நபர்கள் அங்க பல இடங்களை அடையாளம் காட்டினதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல சம்மாந்துறை அம்பாறை பகுதிகளில் இயங்கி வந்த இந்த TMBP பல முகாம்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாகவும் அங்கேயும் சந்தேகத்துக்கிடமாக பல இடங்கள் அடையாளம் காட்டப்பட்டு இப்ப அந்த இடங்கள் எல்லாமே தோண்டி பார்க்க வேண்டிய நிலையில நீதிமன்ற அனுமதிகளுக்கு விண்ணப்பித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு பிறகு இந்த சம்பவங்கள் எல்லாமே முடிவடைந்த பிறகுதான் மாலை 3 மணிக்கு இந்த இனிய பாரதியினுடைய சகா என்று சொல்லப்படுகிற தொப்பி மன்னா, அதாவது சின்னத்தம்பி விக்னேஸ்வரன் அவருடைய வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஏன் கைது செய்யப்பட்டவர், இதற்கு பின்னணியில என்ன குற்றச்சாட்டு இருக்குது என்று சொல்லி இன்னும் எந்த விதமான தகவல்களும் வெளியாகல. அதாவது இந்த படுகொலைகள், கொலை குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி எதுவுமே வெளியாகல. இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக கொழும்பு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இனி இவர்கிட்ட முன்னெடுக்கப்படுகிற விசாரணைகள் எப்படியான சம்பவங்கள் வெளியாக போகுது, அது மட்டுமல்லாமல் நேற்று அடையாளம் காட்டப்பட்ட இடங்கள் இனி நீதிமன்ற அனுமதிகளை பெறப்பட்டு தோண்டப்பட போகிற அந்த இடங்கள்ல இருந்து எப்படியான விடயங்கள் எல்லாமே வெளிவர போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் ஒன்று நடைபெற்றிருக்குது. சிறைக்குள்ள இருக்கக்கூடிய பிள்ளையானுக்காக இருக்கட்டும், இல்ல இப்ப வெளியில இருக்கக்கூடிய கருணாவுக்காக இருக்கட்டும், இந்த சம்பவங்கள் எல்லாமே மிகப்பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்த போகுது. ஏனென்று சொன்னா இவர்கள் கைது செய்யப்படுறவர்கள் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் எல்லாமே இவர்கள் இருவருக்கும் எதிராக இருக்குது. இப்ப கைது செய்யப்பட்டு கொண்டு வர நபர்கள் எல்லாருமே கருணாவுக்கு கீழே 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 என்று சொல்லி ஒரு படியில இயங்கி இருக்கக்கூடிய நபர்களாக இந்த கைதுகள் தொடருமாக இருந்தா இறுதிக்கட்ட கைதாக இந்த கருணா இருப்பார் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகே தென்னே இன்றைக்கு மாலை 4 மணி அளவுல இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறையால அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில இவர் இலங்கையினுடைய கடற்படை பிரிவினுடைய புலனாய்வு இயக்குநராக பணியாற்றி கொண்டிருந்த காலத்துல இவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்த பொதுகெதிரே பகுதியில இந்த கடற்படை புலனாய்வு பிரிவு சம்பந்தப்பட்டு ஒரு கடத்தல் இடம்பெற்றிருக்குது. இந்த கடத்தலுக்கும் இவருக்கும் இடையில மிக நெருங்கின தொடர்புகள் இருக்கிறதாக குற்றம் சாட்டி இன்றைக்கு இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எப்படி இந்த தொடர்புகள் ஏற்பட்டது, என்ன ஆதாரங்கள் இருக்குது என்று சொல்லி எந்த விதமான தகவல்களும் வெளியிடப்படையில, அவை என்ன என்று சொல்லி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையினுடைய சர்ச்சைக்குரிய பெண் வர்த்தகர் என்று சொல்லப்படுகிற இந்த திலினி பிரியமாலி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்ன நடந்திருக்கு என்று சொன்னா, இந்த திலினி பிரியமாலி கோமாகம நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தரை பலவிதமான சூழ்ச்சி நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவரை பணியை தொடர விடாம தடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா இது மட்டும்தான் இவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டான்னு கேட்டா கிடையாது. இதற்கு முன்னுக்கு மிகப்பெரிய ஒரு மோசடி குற்றச்சாட்டு இருக்குது. சொல்ல போனா இலங்கையில எந்த பெரிய ஒரு மோசடி குற்றச்சாட்டுல குற்றம் சுமத்தப்பட்டவரும் இப்படி ஒரு குற்றச்சாட்டை எதிர்கொள்ளல, இப்படி ஒரு மோசடியையும் மேற்கொள்ளல. அப்படி இந்த திலினி பிரியமாலி என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, திகோ குழுமத்தினுடைய உரிமையாளர் தான் இந்த திலினி பிரியமாலி. இவாக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய பல முன்னணி கோடீஸ்வரர்கள், மிக முக்கியமான அரசியல்வாதிகள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுநர்கள் என்று சொல்லி மிக முக்கியமான நபர்கள், அதே போல நடிகர்கள், இலங்கை நடிகர்கள் மட்டுமில்ல இந்திய நடிகர்கள் என்று சொல்லி பல பேர் இங்க இருக்கக்கூடிய அடகு வைக்கிற திணைக்களங்களுக்கு ஊடாக இவாக்கு பணங்களை அனுப்பியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து ஜூலை மாதம், அதாவது வெறும் 7 மாத காலப்பகுதிக்குள்ள 3000 மில்லியன் இலங்கை ரூபாய்கள் இப்படி வைப்பு செய்யப்பட்டிருக்குது. இது பணமாக, தங்க நகைகளாக எல்லாமே மாற்றப்பட்டிருக்குது. இந்த விடயம் மோசடி என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இவருக்கு கீழே வைப்பு செய்திருக்கக்கூடிய இந்த முன்னணியான ஆளுநர்கள், அரசியல்வாதிகள் எல்லாமே இவருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்க வலிக்கிறார்கள். ஆனா வெறும் 8 பேர் தான் தகுந்த ஆதாரத்தோட முறைப்பாடு அளிக்கிறார்கள். ஏன் என்று சொன்னா, இப்படி தாங்கள் தங்களுடைய பணத்தை இழந்ததாக முறைப்பாடு அளிச்சா அந்த பணம் எப்படி வந்தது, அது சார்ந்த விசாரணைகளை தாங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று சொல்லி பயந்து இலங்கையில் இருக்கக்கூடிய பல முன்னணியான அரசியல்வாதிகள் இவருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கல என்று சொல்லி இலங்கையினுடைய காவல் திணைக்களம் குற்றம் சுமத்தியிருந்தது. இதற்கு பிறகு இவர் பிணையில விடுதலை செய்யப்பட்டு இப்ப மீளவும் கைது செய்யப்பட்டிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு மோசடி நடவடிக்கை. ஏனென்று சொன்னா பாதிக்கப்பட்டவரால குற்றம் சுமத்த முடியாத அளவுக்கு இந்த மோசடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, மொத்தமாக 3000 மில்லியன் இலங்கை ரூபாய்கள். உண்மையிலேயே இது சார்ந்து இப்ப ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட போகுது, இந்த இடைநிறுத்தப்பட்ட விசாரணைகள் மீள தொடங்கப்படுமா, இவருக்கு இப்படியான தண்டனைகள் எல்லாம் வழங்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப பிள்ளையான் கருணாவை சுற்றி முன்னெடுக்கக்கூடிய இந்த விசாரணை நடவடிக்கைகள் யாரையெல்லாம் சிக்க வைக்க போகுது? ஏனென்று சொன்னா இதற்கு பின்னணியில இயங்கி வந்த பல நபர்கள் கைது செய்யப்படுறார்கள். எல்லாருமே பலவிதமான குற்றச்செயல்களோட தொடர்பட்டவர்கள். அதாவது படுகொலை குற்றச்சாட்டுக்கள், ஆள்கடத்தல்கள் என்று சொல்லி இவர்கள் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்படி இந்த விசாரணைகள் எல்லாமே இதனுடைய எல்லை, அதாவது விசாரிக்கப்படுகிற எல்லை பிள்ளையான் கருணாவோட நிக்குமா இல்ல அதை தாண்டி இவர்களுக்கு பின்னணியில இயங்கி வந்த இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் மட்டும் இது நீண்டு கொண்டு செல்லுமா என்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.